மோடி அரசு
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மத்திய பட்ஜெட்டில்,
மத்திய பட்ஜெட்டை,
மத்திய பட்ஜெட்டில்,
மத்திய பட்ஜெட்டை
தமிழ்நாட்டை புறக்கணிப்பதை,
தமிழ்நாட்டை புறக்கணித்து,
தமிழ்நாட்டை புறக்கணிப்பதை,
தமிழ்நாட்டை மக்களை பாதிக்கின்ற
சட்டங்களை ரத்து செய்,
சட்டங்களை ரத்து செய்,
சட்டங்களை ரத்து செய்,
சட்டங்களை ரத்து செய்.
மாற்றாதே, மாற்றாதே,
மாற்றாதே, மாற்றாதே.
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
நூறு நாள் வேலை திட்டத்தை,
நூறு நாள் வேலை திட்டத்தை,
நூறு நாள் வேலை திட்டத்தை,
நூறு நாள் வேலை திட்டத்தை
மாற்றாதே, மாற்றாதே,
மாற்றாதே, மாற்றாதே.
மறியல் போர், மறியல் போர்,
மறியல் போர், மறியல் போர்,
நாடு தழுவிய மறியல் போர்,
நாடு தழுவிய மறியல் போர்.
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு, போராடிய
ஒன்றிய அரசு, மோடி டெல்லியில் போராடிய
இந்திய நாட்டு விவசாயிகளிடம்,
இந்திய நாட்டின் விவசாயிகளை,
இந்திய நாட்டு விவசாயிகளிடம்,
இந்திய நாட்டின் விவசாயிகளை
கொடுத்த வாக்குறுதியை
கொடுத்த வாக்குறுதியை
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
விவசாயிகளை வஞ்சிக்காதே,
விவசாயிகளை வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
அனுமதியோம், அனுமதியோம்,
அனுமதியோ, அனுமதியோ,
இனியும் நாங்கள் அனுமதியோம், இனியும் நாங்கள் அனுமதியோம். அமைதி பூங்கா தமிழ்நாட்டை, அமைதி பூங்கா தமிழ்நாட்டை, ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் நாசப்படுத்த நினைக்கின்ற சனாதன கும்பல்களே கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், சனாதன கும்பல்களை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசே, மோடி அரசே, ஒன்றிய அரசே, மோடி அரசே, மறியல் போர், மறியல் போர், மறியல் போர், மறியல் போர், நாடு தழுவிய மறியல் போர், நாடு தழுவிய மறியல் போர். வாபஸ் வாங்கு, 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 வாபஸ் வாங்கு. விடுதலை பெற்ற இந்தியாவில், விடுதலை பெற்ற இந்தியாவில் போராடி பெற்ற உரிமைகளை, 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 போராடி பெற்ற உரிமைகளை. மறியல் போர், மறியல் போர், ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்து,
விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்து,
விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்து. ஏறி போச்சு விலைவாசி,
ஏறி போச்சு விலைவாசி,
ஏறி போச்சு விலைவாசி,
ஏறி போச்சு விலைவாசி,
ஏழை வயிற்றில் ஐயோ பசி, ஏழை வயிற்றில் ஐயோ பசி.
மறியல் போர், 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 மறியல் போர். நாடு தழுவிய மறியல் போர். மறியல் போர்.
அனைத்து சங்கம் சார்பாக,
அனைத்து கட்சிகள் ஆதரவோடு,
அனைத்து கட்சிகள் ஆதரவோடு,
அனைத்து கட்சிகள் ஆதரவோடு,
அனைத்து கட்சிகள் ஆதரவோடு,
மறியல் போர், மறியல் போர்,
மறியல் போர், மறியல் போர். ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி,
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி,
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி,
என்ன ஆட்சி?
ஆண்டுக்கு ரெண்டு கோடி,
ஆண்டுக்கு ரெண்டு.
இப்படி வாணா, வாணா.
மோடியே, பதவி விலகு, பதவி விலகு.
நோ,
வேண்டாம், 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 வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம்.
கெட்ட மோடியே, மானம் கெட்ட பாரதிய ஜனதா, மானம் கெட்ட பாரதிய ஜனதா, தொழிலாளர் சட்டத்தை, தொழிலாளர் சட்டத்தை ரத்து செய், ரத்து செய். இல்லை என்றால் இல்லை என்றால், இல்லை என்றால் இல்லை என்றால், தமிழ்நாடு, தமிழ்நாடு,
தம்பிக்கும் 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 தம்பிக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சார்பற்ற முக்கிய கூட்டணி வெற்றி பெற வெற்றி பெற வெற்றி பெற வெற்றி பெற. மறியல் போர், மறியல் போர், மறியல் போர், மறியல் போர், மறியல் போர், மறியல் போர், மறியல் போர்.
கொடியை வாங்கிட்டாங்க, மேடி போதாது.
கிட்ட போற தனியாருக்கு விற்காதே, தனியாருக்கு விற்காதே, தனியாருக்கு விற்காதே, தனியாருக்கு விற்காதே. விவசாயம், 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 விவசாயம். மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு, கேடி அரசு, மோடி அரசு, கேடி அரசு. கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து. மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு, மானங்கெட்ட அரசு. கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து. விலைவாசி உயர்வை, விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து. போராட்டம், போராட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். விடுதலை சிறுத்தைகளே, விடுதலை கட்சிகளோட அனைத்து கட்சி சார்பாக சிறுத்தைகளின் ஆர்ப்பாட்டம், செங்கொடியின் ஆர்ப்பாட்டம். தாரை வாக்கள், தாரை வாக்கள்.
வழங்கிவிடு, வழங்கிவிடு. ஜெய் பீம்.
பிளாக் பண்ணல, பிளாக் பண்ணாங்க. அஞ்சு நிமிஷம் தானே.
மோடி அரசை கண்டித்து, மோடி அரசை கண்டித்து, மோடி அரசை கண்டித்து, மோடி அரசை கண்டித்து, நாடு தழுவிய மறியல் போர், நாடு தழுவிய மறியல் போர், நாடு தழுவிய மறியல் போர், நாடு தழுவிய மறியல் போர். வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.
ஒழிக்கின்ற வேலையை மோடி அரசானது செய்து கொண்டிருக்கிறது. அந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கோடு விடுதலை சிறுத்தைகளாகிய நாமும் மற்றும் தோழமை கட்சிகளோடு இணைந்து, இடதுசாரி கட்சிகளும் இணைந்து நாம் இந்த இந்திய திருநாட்டினை காப்பாற்றியாக வேண்டிய சூழல் உண்டாகியுள்ளது. ஆகையால் விவசாயிகள் சாதாரண கூலி வேலை செய்கின்ற மக்களுடைய அன்றாட வாழ்வாதாரமான நூறு நாள் வேலை திட்டத்தை மோடி அரசானது ஒழித்து கட்டியுள்ளது. விவசாய மக்களுடைய வாழ்வாதாரத்தை ஒழித்து கட்டியுள்ளது.
குறிஞ்சிப்பாடி பஸ் ஸ்டாண்டில் இறங்கிடுங்க. குறிஞ்சிப்பாடி பஸ் ஸ்டாண்டில் இறங்குங்க.
ஆகையால் நாம் இந்த நாடு தழுவிய, இந்திய அளவில் நாடு தழுவிய இந்த மோடி அரசினை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தினை மிக சீரும் சிறப்புமாக வருகை தந்து அனைத்து தோழர்களும் நாம் இந்த மறியல் போரை வெற்றிகரமாக நடத்தியுள்ளோம். இதை இதோடு நாம் விட்டுவிட மாட்டோம். இந்த நான்கு தொழிலாளர் சட்டங்களை திரும்ப பெறும் வரையில் நம்முடைய போராட்டம் ஓயாது. நாம் இந்த மோடி அரசை வீட்டுக்கு அனுப்பும் வரை நாம் இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அமைதியா இருங்க. அவங்க கேட்கறதுக்கு நம்ம இது பண்ணுவோம். ஒரே ஒரு இதுதான், மோடி அரசு தொழிலாளர் விரோதம் மட்டும் இல்ல, மனு நீதிக்காக ஒவ்வொரு துறையும் அவங்க அழிச்சிட்டு வராங்க. இந்த தொழிலாளர் விரோத சட்டங்களும் உண்மையிலேயே மனுநீதியை எவன்லாம் குலத்தொழிலை செய்யணுமோ, எவன்லாம் படிக்கக்கூடாதோ, படிச்சா அவங்க காதுல ஈயத்தை ஊத்துன்றதுக்கு மறுபடியுமா தேசிய கல்விக் கொள்கையும் இந்த புதிய தொழிலாளர் கொள்கையும் வேளாண் கொள்கையும் உருவாக்கியிருக்காங்க. இத்தகைய சனாதனத்தை வலியுறுத்தக்கூடிய சங்கித்தனமான பிற்போக்குத்தனமான இந்த மோடி ஆட்சி தூக்கி எறியும் வரை நம்முடைய சாலை போராட்டங்கள் மட்டுமல்ல, ஒவ்வொரு இடத்திலும் இணைந்து போராட வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுத்து இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு, இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு, இந்த மறியல் போரிலே கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்போ வடலூர் போய் இறங்குங்க. வரேன், வடலூர் இறங்குங்க சார். யூனியன் ஆஃபீஸ் இறங்குங்க. வர வரேன், நான் போய் ஆர்ப்பாட்டத்தில் இருக்கிறேன், வரேன். சுரேஷ் பாபு தான், சுரேஷ் பாபு அங்காட போயிடுங்க. இந்தாண்ட.
தளபதி, நீ சைடில் வா தளபதி, மறைக்க வா தளபதி.
திரும்ப பெறு, திரும்ப பெறு. தொழிலாளர் சட்டத்தை
தொழிலாளர் சட்டத்தை
மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசு, மோடி அரசு,
மக்கள் விரோத அரசு, மக்கள் விரோத அரசு,
மக்கள் விரோத அரசு,
தொழிலாளர் சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
தொழிலாளர் சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
நிதி வழங்கு, நிதி வழங்கு, தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு, தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு, மத்திய அரசு, மத்திய அரசு.
நிதி வழங்கு, நிதி வழங்கு. தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு
மோசம் பண்ணானா மந்தமா இருக்கிறாரு.
வழங்கு, நிதி வழங்கு.
இது கொஞ்சம்
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, மக்கள் விரோத அரசு, தொழிலாளருக்கு விரோதமான நான்கு சட்டங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு. கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து. விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து. விற்காதே, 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 விற்காதே. பொதுத்துறையை, பொதுத்துறையை தனியாருக்கு விற்காதே, தனியாருக்கு விற்காதே.
இன்று நாடு தழுவிய அளவில் மாபெரும் வேலை நிறுத்த மறியல் போராட்டம் சிபிஐ, சிபிஎம், சிபிஎம்எல், விடுதலை சிறுத்தைகள் மற்றும் திராவிட.
முன்னேற்ற கழகம், இடதுசாரிகள் சேர்ந்து நாடு தழுவிய இந்த வேலை நிறுத்தத்தில் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் குறிஞ்சிப்பாடி தொகுதி மாவட்டத்தில் தோழர்கள் திரளாக கலந்து கொண்டு மத்திய மோடி அரசின் தொழிலாளர் விரோத நான்கு சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தியும், விவசாயிகள், சாதாரண மக்கள் பயன்படுத்தக்கூடிய நூறு நாள் வேலை திட்டத்தை அழித்து ஒழிக்கின்ற மோடி அரசினுடைய இந்த மக்கள் விரோத போக்கினை கண்டித்து இன்று நாடு தழுவிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் திரளாக கலந்து கொண்டு தங்களது கண்டனத்தை தெரிவித்து, அரசியலமைப்பு சட்டத்தை அம்பேத்கர் கொண்டு வந்த எட்டு மணி நேர வேலை திட்டத்தை பாதுகாக்கின்ற வகையில் விடுதலை சிறுத்தைகள் என்றும் நாங்கள் களத்தில் நிற்போம் என சொல்லி.